பள்ளியறையே கருவறையாக இறைவன் இறைவியை விட்டு இணைபிரியாமல் எப்போதும் சிவசக்தியாக இணைந்திருக்கும் தேவாரம் மற்றும் திருப்புகழ் பெற்ற நடுநாட்டுத் தலமானதும், திருமால் வாமன அவதாரத்தில் சிவபெருமானை வழிபட்ட இடமான கெடிலம் நதிக்கரையில் அமைந்துள்ள கடலூர் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற திருமாணிக்குழி திருமாணி வாமனபுரீஸ்வரர் என்ற மாணிக்கவரதர் உதவி நாயகர் மாணிக்கவல்லி என்ற அம்புஜாட்சியம்மன் உதவி நாயகி திருக்கோயிலை தரிசிக்கலாம் வாருங்கள். திருமாணிக்குழி திருமாணி வாமனபுரீஸ்வரர் கோயில் என்பது சம்பந்தர் பாடல் பெற்ற தலமாகும். இது கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது தேவார பாடல் பெற்ற நடுநாட்டுத் தலங்களில் பதினேழாவது தலங்களில் ஒன்றாகும். இந்த ஆலயத்தின் ஒரு சிறப்பம்சம் இங்கு மூலவரை நாம் நேரடியாக தரிசிப்பது இயலாது. ஏனெனில் எந்நேரமும் மூலவர் சந்நிதியில் திரை போடப்பட்டிருக்கும். இறைவனும் இறைவியும் எப்போதும் சிவசக்தியாக சேர்ந்திருக்கும் தலமாக இது கருதப்படுவதால் அவர்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கும் பொருட்டு திரையிடப்பட்டிருக்கிறது. இறைவன் எப்போதும் இறைவியுடன் இருப்பதாகச் சொல்லப்படுவதால் இத்தலத்தில் அர்த்தசாம பள்ளியறை வழிபாடு என்பது தனியே கிடையாது. மேலும் மகாவிஷ்ணு மாணியாக, அதாவது பிரம்மசாரியாக வழிபடுவதற்கு இடையூறு இல்லாமல் காவலாக பீமருத்திரர் உள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. தீபாராதனையின் போது மட்டும் திரையை விலக்கி சற்று நேரம் மட்டும் இறைவனை தரிசிக்க அர்ச்சகர்கள் வாய்ப்பு தருவார்கள். அச்சமயம் மட்டுமே சிறிய ஆவுடையார் மீதுள்ள சிறிய சிவலிங்க திருமேனியை தரிசிக்கும் பேறு கிடைக்கும். இறைவனை மறைத்திருக்கும் திரைச்சீலையில் பீமருத்திரர் உருவம் சித்திரமாய் தீட்டப்பட்டுள்ளது. ஆலய வழிபாடுகளில் அர்ச்சனை, பூஜை முதலியன முதலில் பீமருத்திரருக்குத்தான் நடைபெறும். பின்னர் அவர் அனுமதி பெற்று மூலவருக்கு தீபாராதனை நடைபெறும். மூலவர் வாமனபுரீஸ்வரர், உதவிநாயகர் மாணிக்கவரதர், அம்பாள் அம்புஜாட்சி, உதவிநாயகி மாணிக்கவல்லி. தலமரம் கொன்றை மரம். தீர்த்தம் சுவேத தீர்த்தம் கெடிலநதி. வழிபட்டோர் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், சேக்கிழார், திருமால். பாடியவர்கள் அப்பர், சுந்தரர், சம்பந்தர் மற்றும் அருணகிரிநாதர். திருஞானசம்பந்தர் பாடிய திருமாணிக்குழி தேவாரப் பதிகம். பொன்னியல் பொற்பரையன் மங்கையொரு பங்கர்புனல் தங்குசடைமேல். வன்னியொடு மத்தமலர் வைத்தவிரல் வித்தகர் மகிழ்ந்துறைவிடங். கன்னியிள வாழைகதி கொள்ளவிள வள்ளைபடர் அள்ளல்வயல்வாய். மன்னியிள மேதிகள் படிந்துமனை சேருதவி மாணிகுழியே. சோதிமிகு நீடதுமெய் பூசியொரு தோலுடை புனைந்து தெருவே. மாதர்மனை தோறுமிசை பாடிவசி பேசுமர நார்மகிழ்விடன். தாதுமலி தாமரைம நங்கமழ வண்டுமுரல் தண்பழனமி கோதமலி வேலைபுடை சூழுலகில். நீடுதவி மாணிகுழியே. அருணகிரிநாதர் அருளிய திருமாணிக்குழி திருப்புகழ். மதிக்கு நேரெனும் வான்மூகம் வான்மக நதிக்கு மேல்வரு சேலேனு நேர்விழி. மனத்த வார்குழல் மாமாத ராரிரு கொங்கை மூழ்கி மதித்த பூதர மாமாம நோயார். செருக்கி மேல்விழ நாடோறு மேமிக வடித்த தேன்மொழி வாயூர லேனுகர் பண்டனாயேன். பதித்த நூபுர சீர்பாத மாமலர் படைக்குள் மேவிய சீராவோ டேக்கலை. பனைத்த டோள்களோ டீராறு தோடுகள் தங்குகாதும் பணக்க லாபமும் வேலோடு சேவலும். வடிகொள் சூலமும் வாள்வீசு நீள்சிலை படைத்த வாகையி நாடாது பாழில்ம யங்கலாமோ. கதித்து மேல்வரு மாசூரர் சூழ்படை நொறுக்கி மாவுயர் தேரோடு மேகரி. கலக்கி யூர்பதி தீமூள வேவிடும் வஞ்சவேலா கழித்த பேய்கண மாகாளி கூளிகள். திரட்பி ரேதமே லேமேவி மூளைகள் கடித்த பூதமோ டேப்பாடி யாடுதல் கண்டவீரா. குதித்து வானர மேலேறு தாறுகள் குலைத்து நீள்கமு கூடாடி வாழைகொள். குலைக்கு மேல்விழ வேறேறு போகமும் வஞ்சிதோயுங் குளத்தி லூறிய தேனூறல் மாதுகள். குடித்து லாவிய சேலோடு மாணிகொள் குழிக்குள் மேவிய வானோர்க ளேதொழு தம்பிரானே.
புராண வரலாறு. திருமால் பிரம்மசாரியாக வந்து மாகாபலியிடம் மூன்றடி மண் கேட்டு அவனையழித்த பழிதீர இங்கு வந்து சிவபெருமானை ஒரு குழி போன்ற இடத்தில் அமர்ந்து வழிபட்டார். ஆகையால் இக்கோயில் மாணிகுழி என்று பெயர் பெற்றது. மாணி என்றால் பிரம்மசாரி. இத்தலத்தை சம்பந்தர் உதவிமாணிகுழி என்றே தனது பதிகத்தில் குறிப்பிடுகிறார். இதனால் உதவி என்பது ஊர் பெயராக இருந்து காலப்போக்கில் மாணிகுழி என்னும் கோயிற் பெயரே ஊருக்குப் பெயராகியிருக்கலாம் என்று தோன்றுகிறது. மேலும் வடநாட்டு வணிகன் அத்ரி என்பவன் இப்பகுதியில் வந்து கொண்டிருந்தபோது திருடர்கள் கொள்ளையடிக்க முற்பட, அவன் இறைவனை தியானித்து உதவி கேட்டு முறையிட, இறைவனும் அவ்வணிகனை திருடர்களிடமிருந்து காத்து உதவி புரிந்தார். இதனால் இத்தலம் உதவி என்றும் இறைவன் உதவிநாயகர் என்றும் இறைவி உதவிநாயகி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு மேலும் சான்றாகக் கல்வெட்டிலும் இத்தலம் உதவி என்றே குறிக்கப்பெறுகின்றது. இங்குள்ள நாகதேவர்களால் வழிபட்ட தட்சிணாமூர்த்தி. இங்குள்ள தட்சிணாமூர்த்தியை நாகதேவர்களே வழிபட்டதாகவும் அவரது சொற்பொழிவுகளால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் ஸ்தல புராணம் கூறுகிறது. மார்க்கண்டேயர் இங்கு சிவனை வழிபட்டார். திருக்கடையூர் செல்வதற்கு முன்பு மார்க்கண்டேயர் இங்கு வந்து இறைவனை வழிபட்டதாகவும் நம்பப்படுகிறது. ஸ்தல விருஷம். இந்த கோயிலின் ஸ்தல விருஷம் கொண்டரை மரம் மிகவும் பழமையானது மற்றும் முந்தைய யுகங்கள் மூலம் இருந்ததாக கூறப்படுகிறது. கோயில் கட்டமைப்பின் பின்னணியில் உள்ள புராணக் கதைகள். சிவபெருமானின் சன்னதிக்கு முன்னால் உள்ள மண்டபத்தில் மண்டபம் உள்ள நான்கு தூண்கள் நான்கு வேதங்களை குறிக்கின்றன என்று ஸ்தல புராணம் கூறுகிறது. அடுத்த மண்டபத்தில் ஆறு தூண்கள் ஆறு சாஸ்திரங்களை குறிக்கின்றன. தாழ்வாரங்களில் உள்ள இருபத்தெட்டு தூண்கள் இருபத்தெட்டு ஆகமங்களை குறிக்கின்றன. சிவபெருமானின் தரிசனத்தை சிவாச்சாரியார் உதவியுடன் செய்யலாம். இக்கோயிலில் சிவாச்சாரியார் உதவியின்றி இறைவனை தரிசனம் செய்ய முடியாத ஒரே சிவன் கோயில். பக்தர்கள் திரையை அகற்றியவுடன் இரண்டு நிமிடங்கள் மட்டுமே இறைவனை வணங்கலாம். ஸ்தல புராணத்தின்படி இந்த இரண்டு நிமிட வழிபாடு பன்னிரண்டு நாட்கள் சிவபூஜை செய்வதற்கு சமம் என்று நம்பப்படுகிறது. இந்த தரிசனம் ஒரு பிரதோஷ நாளில் நடந்தால் அது சிதம்பரத்தில் மூன்று முறையும், திருவண்ணாமலையில் எட்டு முறையும், பனாரஸில் காசி பதினாறு முறையும் வழிபடுவதற்கு சமமாக கருதப்படுகிறது. சூரியன் சிவபெருமானுக்கு பூஜை செய்தது இங்கே. மற்றொரு புராணக்கதையின்படி இந்த கோயில் சூரிய பகவான் சூரிய கடவுள் சிவபெருமானுக்கு தனது பூஜைகளை செய்வதற்காக எழுப்பப்பட்டது. சங்கமம். கெடிலம் நதி மகாலட்சுமி தேவியின் அருளைக் குறிக்கிறது. சரஸ்வதி தேவி ஸ்வேதா நதியின் வடிவத்தில் பாய்கிறார். இந்த இரண்டு நதிகளின் சங்கம புள்ளி திருமாணிக்குழி என்று நம்பப்படுகிறது. பள்ளியறையாக கருவறை சன்னதி. சிவன் எப்போதும் அம்பாளுடன் இருப்பதாகவும் சிவகண பீமருத்திரரால் முன் திரையில் அச்சிடப்பட்ட பீமங்காரன் என்றும் அழைக்கப்படுகிறது. பாதுகாக்கப்படுவதாகவும் நம்பப்படுகிறது. எனவே ஆரத்தி முதலில் பீமருத்திரருக்கு அனுமதி பெறவும் பின்னர் சிவனுக்கும் காட்டப்படும். ஆரத்திக்கு பிறகு திரை மூடப்படும். சிவன் எப்போதும் அம்பாளுடன் இருப்பதால் இந்த கோவிலில் பள்ளியறை இல்லை. வழிபாட்டுத் தலம். மேலும் இந்த கோவிலில் சிவனை வழிபடுவது பதினாறு முறை காசியையும், மூன்று முறை திருவண்ணாமலையையும், மூன்று முறை சிதம்பரத்தையும் வழிபட்டதற்கு சமம் என்று நம்பப்படுகிறது.
திருமாணிக்குழி திருமால் பிரம்மசாரியாக வந்து மாவலிபால் மூன்றடிமண் கேட்டு அவனையழித்த பழிதீர இங்கு வந்து வழிபட்டாராதலின் இக்கோயில் மாணிகுழி என்று பெயர் பெற்றது. மாணி பிரம்மசாரி சுவாமி எப்போதும் இறைவியுடன் இருப்பதாக மரபாதலின் மூலவர் சந்நிதியில் எப்போதும் திரை போடப்பட்டுள்ளது. இத்திரையின் மேற்புறத்தில் ஏகாதச ருத்திரர்களில் ஒருவராகிய பீமருத்திரர் உருவம் எழுதப்பட்டுள்ளது. இந்த திரைக்கே அர்ச்சனை பூஜை வழிபாடு மகாவிஷ்ணு மாணியாக பிரம்மசாரியாக வழிபடுவதற்கு காவலாக பீமருத்திரர் உள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. இத்தலம் தேவார பாடல்களில் உதவிமாணிக்குழி என்று குறிக்கப்படுகிறது. இதனால் உதவி என்பது ஊர்ப் பெயராக இருந்து காலப்போக்கில் மாணிகுழி என்னும் கோயில் பெயரே ஊருக்குப் பெயராகியிருக்கலாம் என்று தோன்றச் செய்கிறது. இதற்கேற்ப தலபுராணத்தில் வரும் செய்தி வருமாறு நகைமுகம். வடநாட்டு வணிகன் அத்ரி என்பவன் இப்பகுதியில் வந்து கொண்டிருந்தபோது திருடர்கள் கொள்ளையடிக்க முற்பட, இறைவன் அவ்வணிகனை திருடர்களிடமிருந்து காத்து உதவி புரிந்தார். இதனால் இத்தலம் உதவி என்றும் இறைவன் உதவிநாயகர், இறைவி உதவிநாயகி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். கல்வெட்டிலும் சான்றாக இத்தலம் உதவி என்றே குறிக்கப்பெறுகின்றது. அசுர மன்னனாக மகாபலி சக்கரவர்த்தி நல்லாட்சி புரிந்து நற்பெயரைப் பெற்றவனாகவும் அதிக வலிமை வாய்ந்த அரசனாகவும் இருந்தான். வாமனர் என்ற ஓர் ஏழை பிராமணனாக அவதாரம் எடுத்த நாராயணன் மகாபலியிடம் மூன்றடி மண் கேட்கிறார். மகாபலி தனது குருவான சுக்ராச்சாரியாரின் எச்சரிக்கையையும் மீறி அதற்கு சம்மதிக்கிறான். குட்டையாக இருந்த வாமனன் விசுவரூபம் எடுத்து நிற்கிறார். அவர் முதல் அடியை வானத்திலிருந்து பூமிக்கு வைக்கிறார். இரண்டாவது அடியை பூமியிலிருந்து பாதாள உலகத்திற்கு வைக்கிறார். மன்னன் மகாபலி தன் வாக்கை நிறைவேற்ற முடியாமல் மூன்றாவது அடிக்கு தன் தலையை கொடுக்கிறான். வாமனன் அவன் தலையில் தன் காலை வைத்து அவனை பாதாளத்திற்கு அனுப்புகிறார். இருந்தாலும் தீராப் பழியாலும் தோசத்தாலும் நாராயணன் அல்லல்பட்டார். தனது துயர் நீங்க கெடில ஆற்றங்கரையான இத்தலத்தில் ஈசனை பூசித்து தோசம் நீங்கப் பெற்றார் என்று நம்பப்படுகிறது. பிரம்மச்சாரியாக வாமன அவதாரம் எடுத்த நாராயணன் சிவனை பூசித்ததால் இத்தலம் திருமணிக்குழி, மணி என்றால் பிரம்மச்சாரி என்று பொருள் என பெயர் பெற்றது என்று கூறப்படுகிறது. தனக்கு ஏற்பட்ட தோசத்தை இங்கு வந்து சிவனை வழிபட்டு வாமனன் நீக்கிக் கொண்டதல் இத்தலத்திலேயே எத்தடையும் இல்லாமல் எப்போதும் பூசித்தபடி இருக்க விரும்புவதாக சிவனிடம் வாமனன் வேண்டினார். சிவனும் அவருக்கு அவ்வரத்தை அளித்தார். மேலும் வாமனன் வழிபடும்போது அவருக்கு இடைஞ்சல் நேராமல் இருந்து திரையாக காக்குமாறு பதினொரு ருத்திர்களில் ஒருவரான குபேர பீம ருத்திரரை பணித்தார். அதன்படி இத்தலத்தில் கருவறையை குபேர பீம ருத்திரர் திரையாக இருந்து மறைத்து வருகிறார் என்பது ஐதீகம். இதனால் கருவறை எப்போதும் குபேர பீம ருத்திரர் உருவம் கொண்ட திரையால் மூடப்பட்டிருக்கும். சிவனை வழிபட விரும்பும் அடியார்கள் குபேர பீம ருத்திரரை வழிபட்டு அவரின் அனுமதி பெற்ற பின்பே திரையை நீக்கி தரிசனம் செய்ய முடியும். எனவே அவருக்கே முதல் பூசை செய்யப்படும். அதுவும் ஒரு சில நொடிகளுக்கு மட்டுமே ஆகும். பின்னர் மீண்டும் திரை மூடப்படும். இதனால் இங்குள்ள நந்தி கூட பிற கோயில்களில் உள்ளது போல தலையை சாய்த்துக் கொண்டிருப்பது போல இல்லாமல் திரை நீங்கினால் உடனே பார்க்க ஏதுவாக தலையை நேராக வைத்திருப்பார்.
இத்தலத்தில் ஆறுமுகப்பெருமான் பன்னிரண்டு திருக்கரங்களுடன் மயில் மீது அமர்ந்து தனது தேவியர் இருவரும் உடன் நிற்க கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். மயில் வடக்கு நோக்கி உள்ளது. திருவண்ணாமலையில் பரணி நட்சத்திரத்தில் தீபம் ஏற்றப்படும். ஆனால் இங்கு உரோகிணி நட்சத்திரத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. கோவிலின் அமைப்பு தலமும் கோயிலும் கெடில நதியின் தென்கரையில் காப்பர் குவாரி என்று அழைக்கப்படும் மலைத்தொடரின் அடிவாரத்தில் உள்ளன. கிழக்கு நோக்கிய இந்த ஆலயத்திற்கு ஐந்து நிலை ராஜகோபுரம் உள்ளது. கோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் கிழக்கு வெளிப்பிரகாரத்தில் செப்புக் கவசமிட்ட கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவற்றை காணலாம். தெற்கு வெளி பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் விநாயகர் சந்நிதியும், வடக்கு வெளி பிரகாரத்தின் வடமேற்கு மூலையில் சுப்பிரமணியர் சந்நிதியும் அமைந்துள்ளன. வெளிப்பிரகாரத்திலுள்ள பக்கவாட்டு வாயில் வழியே உள் பிரகாரத்தை அடையலாம். இந்த உள்பிரகாரத்தில் விநாயகர், அறுபத்து மூன்று மூவர், சப்தமாதாக்கள், யுகலிங்கங்கள், பஜலட்சுமி சந்நிதிகள் ஆகியவை அமைந்துள்ளன. உள்ளே கருவறையில் மூலவர் சுயம்பு லிங்க உருவில் காட்சி தருகிறார். தல சிறப்புகள். பெரிய புராணத்தில் சுந்தரர் கெடில நதியில் நீராடி திருமாணிக்குழியை தரிசித்ததாக குறிப்பிருந்தும் அப்பெருமான் பாடிய பதிகம் எதுவும் கிடைக்கவில்லை. நடராச சபையிலுள்ள நடராசர் திருமேனியில் பஞ்சாட்சரம் பொறிக்கப்பட்டுள்ளது என்கின்றனர். அதை பார்க்கும்போது அவ்வடிவமாக தெரியவில்லை. குறுக்கும் நெடுக்குமாக சிறுகோடுகளாக ஏதோ ஒருவித அமைப்புள்ளது. சோழர்கால கட்டமைப்புடையது இக்கோயில். இத்தலத்திற்கு வாமனபுரி, இந்திரலோகம், பீமசங்கர கஷேத்திரம் என்பன வேறு பெயர்கள். மூலவர் தரிசனத்திற்கு செல்லும் வாயிலில் வாமனாவதார வரலாறு சிற்பங்களாகச் செதுக்கப்பட்டுள்ளன. ஆலய வழிபாட்டில் அர்ச்சனை, தீபாராதனை, பூசை முதலியன முதலில் பீமருத்திரருக்கே நடைபெற்று பின்னர் சுவாமிக்கு நடைபெறுகிறது. இறைவன் எப்போதும் இறைவியுடன் இருப்பதாகச் சொல்லப்படுவதால் இத்தலத்தில் அர்த்தசாம பள்ளியறை வழிபாடு என்பது தனியே கிடையாது. இத்தலத்தில் கார்த்திகையில் பரணியில் அல்லாமல் திருவண்ணாமலையில் நடைபெறுவது போல ரோகிணியில் தீபதரிசனம் நடைபெறுகின்றது. இத்திருக்கோயிலில் சோழ மன்னர்களில் முதலாம் குலோத்துங்க சோழன், விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்க சோழன், மூன்றாம் இராஜராஜ சோழன் இவர்கள் காலங்களிலும், பாண்டிய மன்னரில் விக்கிரம பாண்டியன் காலத்திலும், விசயநகர வேந்தரில் பிரதாபதேவ மகாராயர் காலத்திலும் பொறிக்கப்பெற்ற கல்வெட்டுக்கள் இருக்கின்றன. இவற்றுள் இறைவர் திருமாணிக்குழி மகாதேவர், உதவித் திருமாணி குழி ஆளுடையார், உதவித் திருமாணிக்குழி மகாதேவர், திருமாணிக்குழி உடையநாயனார், ஊர்செறி உதவி நாயகர் என்னும் பெயர்களால் குறிக்கப் பெற்றுள்ளனர். தேவாரத்தைப் போலவே கல்வெட்டிலும் உதவி திருமாணிக்குழி என்று ஊரின் பெயர் குறிப்பிடப் பெற்றிருப்பது நோக்கத்தக்கது. இறைவரின் பெயர்களில் மேற்குறித்த ஊர்செறி உதவி நாயகர் என்பது விஜயநகர வேந்தனாகிய ஸ்ரீ பிரதாபதேவமகாராயரின் சகாப்தம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தேழு கல்வெட்டில் காணப்பெற்றுள்ளது. முதற்குலோத்துங்க சோழன் காலத்தில் இத்திருமாணிக்குழி விருதராசபயங்கர வளநாட்டு மேற்காநாட்டு உதவித் திருமாணிக்குழி என்றும், இரண்டாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் சயங்கொண்ட சோழவள நாட்டு உதவித் திருமாணிக்குழி என்றும், மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் இராஜராஜ வளநாட்டு மேற்காநாட்டு உதவி திருமாணிக்குழி என்றும் குறிக்கப்பெற்றுள்ளது. எனவே முதற் குலோத்துங்க சோழன் காலத்தில் இவ்வூரை தன்னகத்துக் கொண்ட வளநாடு விருதராச பயங்கர வளநாடு என்னும் பெயரையும், இரண்டாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் சயங்கொண்ட சோழ வளநாடு என்னும் பெயரையும், மூன்றாங்குலோத்துங்க சோழன் காலத்தில் இராஜராஜ வளநாடு என்னும் பெயரையும் பெற்றிருந்த செய்தி புலனாகிறது.
இக்கோயிலிலுள்ள பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி பூமாலை மிடைந்து பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி என்று தொடங்கும் விக்கிரம சோழனுடைய மெய்க்கீர்த்தி மாத்திரம் அடங்கிய கல்வெட்டு சோழ மன்னர்களுக்கு தில்லைச் சிற்றம்பலத்து இறைவன் குலதெய்வம் என்று குறிப்பிடுகின்றது. பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி தன்குல நாயகம் தாண்டவம் பயிலும் செம்பொன் அம்பலஞ் சூழ்ந்த திருமாளிகையும் கோபுரவாசலில் கூடகசாலமும் பசும்பொன் மேய்ந்து பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி என்பது இதை உணர்த்தும் கல்வெட்டுப் பகுதியாகும். திருமழபாடியில் உள்ள விக்கிரம சோழனின் மெய்க்கீர்த்தியிலும் இச்செய்தி கூறப்பெற்றுள்ளது. தில்லையம்பதி சோழ மன்னர்களுக்கு முடிசூட்டும் பதிகளுள் ஒன்றாகும். இப்பதியில் இரண்டாம் குலோத்துங்க சோழன் முடிசூட்டிக் கொண்டான் என்று இவ்வூரிலுள்ள மாணிகுழியில் உள்ள அம்மன்னனுடைய கல்வெட்டு தெரிவிக்கின்றது. பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி ஸ்வஸ்தி ஸ்ரீ ராசகேசரி பன்மரான திரிபுவன சக்கரவர்த்திகள் தில்லைநகர் சிறப்புடைத்தாகத் திருமுடி சூடிய ஸ்ரீ குலோத்துங்க சோழதேவர்க்கு யாண்டு அ எட்டு ஆவது ஜெயங்கொண்ட சோழவளநாட்டு உதவித் திருமாணிகுழி உடையநாயனார் கோயில் தானத்தார்க்கு மகனார் திருநட்சத்திரமான உத்திரட்டாதி நாள் தீர்த்தம் பிரசாதிக்க எழுந்தருளுகிற சித்திரைத் திருநாளைக்கும் விக்கிரம சோழன் சந்திக்கும் அமுதுபடி சாத்துப்படி உள்ளிட்டு வேண்டும் நித்த நிவந்தங்களுக்கு விட்ட. பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி என்பதாகும். உதவித் திருமாணிகுழி உடையார் திருமடை விளாகத்தில் ஸ்ரீ காழிநாடுடையான் திருமடம் என்று ஒரு திருமடம் இருந்ததை முதற்குலோத்துங்க சோழனது நாற்பத்தொன்பதாம் ஆண்டு ஒன்று கல்வெட்டு குறிப்பிடுகின்றது. அதற்கு மடப்புறமாக வானவன்மாதேவி நகரத்தார் நிலம் விட்டிருந்தனர். தியாகசமுத்திரக் கூடம் பெரும்பற்ற புலியூர் கோயிலினுள் இருந்ததை விக்கிரம சோழனின் பன்னிரண்டு ஆம் ஆண்டு கல்வெட்டு உணர்த்துகின்றது. இக்கூடத்தில் பள்ளிச்சோட்டை சோழகோனிலிருந்து ஆறுவேலி நிலத்தை திருமாணிகுழி கோயிலில் எழுந்தருளு வித்த விக்கிரம சோழைச்சிரமுடையார்க்கு வேண்டும் நிவந்தங்களுக்கு இருக்கும்படி விக்கிரம சோழன் கட்டளையிட்டிருந்தான். இக்கோயில் கல்வெட்டில் மூன்றாங்குலோத்துங்க சோழன், திரிபுவனச் சக்கரவர்த்தி வீரராசேந்திர சோழதேவன், இராசாக்கள் நாயகன் என்னும் பெயர்களால் குறிக்கப் பெற்றுள்ளான். வீரபாண்டியன் கல்வெட்டு இவ்வூரை நடுவில் மண்டலத்து திருமாணிகுழி எனக் குறிப்பிடுகின்றது. சோழமண்டலத்திற்கும் தொண்டை மண்டலத்திற்கும் நடுவில் உள்ளது. ஆகையால் நடுவில் மண்டலம், நடுநாடு எனப் பெயர். சோழர்கால கட்டமைப்பிலான கோயில் திரிசங்கு மகாராஜா, அரிச்சந்திரன் போன்ற சூரியகுல வம்சத்தினரால் இக்கோயில் சீரமைக்கப்பட்டுள்ளது. சோழ, பாண்டிய, விஜயநகர மன்னர்கள் காலத்திய கல்வெட்டுக்களில் இறைவன் பெயர் உதவிநாயகர், உதவி மாணிகுழி மகாதேவர் என்று குறிக்கப்படுகிறது. இக்கோயில் பூலோக கைலாயம் என்றும் பூலோக வைகுண்டம் எனவும் தேவர்களாலும் ரிஷிகளாலும் போற்றப்பட்டதாகக் கூறப்படுகிறது. அம்பாள் சன்னதியில் காவல் தெய்வமாக கால பைரவர் வீற்றிருக்கின்றார். அம்பிகைக்கு தனியாக கொடிமரம் விசேஷமாக இவ்விடம் காணப்படுகிறது. அம்பிகை ஆலயத்தை வரகுண பாண்டியன் என்ற அரசரின் முன்னோர் வழியில் கடாவர்ம சுந்தர பாண்டியன் என்ற அரசன் திருப்பணி செய்ததாகக் கூறப்படுகிறது. அவ்வாறு பார்க்கையில் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கு முற்பட்ட சன்னதியாக இச்சன்னதி கருதப்படுகின்றது.
பால சாஸ்தா பக்தர்களுக்கு காட்சி தருகின்றார். இது பஞ்சபூத தலத்தில் அக்னி தலமாக விளங்கும் திருவண்ணாமலைக்கு நிகரான தலமாகவும், தமிழகத்திலேயே இரண்டாவது மலை தீபக் ஏற்றக்கூடிய திருத்தலமாகவும் விளங்குகிறது.
தீர்த்தமானது கெடிலடி என்று சொல்லக்கூடிய கருடன் நதியாகும். இக்கோயிலில் கார்த்திகை மாத ரோகிணி தீப பெருவிழா பத்து நாட்கள் விசேஷமாக நடைபெறுகின்றது.
அகத்தியர் சுயம்பு லிங்ககோவில் வாமனபுரீஸ்வரர் கோவிலில் அகத்திய முனிவர் வழிபாடு செய்துள்ளார். இந்த திருத்தலத்திற்கு வந்தபோது அகத்தியரால் உடனடியாக இறைவனை காண முடியவில்லை. இறைவனை காண்பதற்காக அவர் வெகுநேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாம். இதனால் கோபமடைந்த அகத்தியர் அங்கிருந்து ஒன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலையின் அடியில் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டுள்ளார். இந்த வரலாற்றை மெய்ப்பிக்கும் வகையில் வாமனபுரீஸ்வரர் கோவில் அருகே அகத்தியர் சுயம்பு லிங்க கோவில் அமைந்துள்ளது. அமைவிடம் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்திலுள்ள திருப்பாதிரிப்புலியூர் பேருந்து நிலையத்திலிருந்து திருவகீந்திபுரம் வழியாக பானூர் பண்ருட்டி செல்லும் பாதையில் திருவகீந்திபுரம் சென்று அடுத்து சுந்தரர்பாடி என்னுமிடத்திற்கு அருகில் சாத்தாங்குப்பம் என்னும் வழிகாட்டி காட்டும் வழியில் சென்று கெடிலநதி பாலத்தைக் கடந்து சிறிது தூரம் சென்றால் சாலையோரத்திலேயே கெடிலநதியின் தென்கரையில் கேபர் மலைத் தொடரின் அடிவாரத்தில் உள்ள இத்தலத்தை அடையலாம். கடலூர் குமணங்குளம் நகர பேருந்து திருமாணிக்குழி வழியாகச் செல்கிறது. சிவ சிவ திருச்சிற்றம்பலம்.